unakkenapirathene.
என்ன சிவானி, என்னாச்சு உனக்கு? கிளம்பலாம். சிவானி என்னன்னு சொல்லு. எதுக்காக ராம் கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குற? ஏன் இப்படி திடீர்னு? ஆமா சிவானி சொல்லு, என்னாச்சு? எதுக்காக இப்படி ராம் கிட்ட பேசுற? எனக்கு ராம பிடிச்சிருக்கு. ஏய் சீரியஸாவா பேசுற? என்ன பார்க்க எப்படி தெரியுது? இல்ல சிவானி, நீயா இது நம்பவே முடியல. நான் தான். எனக்கு ராம ரொம்ப பிடிச்சிருக்கு. ராம கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு இந்த முட்டாள்தனமான முடிவு? எது முட்டாள்தனம்? நீ இப்ப பண்றிய அந்த விஷயம் தான். ராம் கிட்ட போய் என்ன சிவானி, உன் மனசுல என்னதான் யோசிக்கிற? நினைச்சேன் 10 நாளா யார்கிட்டயும் பேசாம ஒரு மாதிரியா இருக்க மொத்தலேவும். ஆனா நீ இப்படி ஒரு விஷயம் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. என்ன என்ன பண்ண சொல்ற? 10 நாளா நல்லா யோசித்து தான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ராம் தான் எனக்கு எல்லாம். ராம் வேண்டான்னு சொன்னா என்ன? எனக்கு ராம பிடிச்சிருக்கு. அவன் என்ன என்னைக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றானோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். சிவானி நீ ரொம்ப குழப்பத்துல இருக்க, புரிஞ்சுக்கோமா. இது ஒண்ணு விளையாட்டுத்தனம் இல்ல. நீ வாட்டுக்கு பிடிச்சிருக்குன்னு நேரடியா வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேக்குற. ஒரு வார்த்தை எங்க கிட்டயாவது சொல்லிருக்கலாம்ல. சொன்னா இப்ப என்ன சொல்றீங்களோ அதைத்தான் சொல்லுவீங்க. நீங்க யாரும் ஒத்துக்க மாட்டீங்க. அதான் நானா சொல்லிட்டேன். நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொல்ற, அப்படின்னா நீ செய்யற விஷயம் தப்பு தானே? தப்பெல்லாம் இல்ல, எனக்கு ராம பிடிச்சிருக்கு. சிவானி சின்ன பிள்ளை மாதிரி பேசாத. ஏதோ பொம்மையை காட்டி எனக்கு பிடிச்சிருக்கு வாங்கி கொடுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆமா சிவானி, ராம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இருக்கு, நீ போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தப்பு இல்லையா? எது தப்பு? ராமோட ஒய்ஃப பக்கத்துல வச்சுக்கிட்டேவும் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்டாதான் தப்பு. ராம்க்குன்னு யாரும் இல்ல, அவரோட குழந்தைக்கும் யாரும் இல்ல. அந்த இடத்துல நான் போய் இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன தியாகின்னு நினைப்பா? சொல்லு சிவானி, தியாகம் பண்றியா? தியாகமா? இதுல என்ன தியாகம் இருக்கு? இதுல என்னோட அன்பு மட்டும்தான் இருக்கு. இல்ல சிவானி, நீ புரிஞ்சுக்கோ, நல்லா யோசனை பண்ணி பாரு. அன்போ பாசமோ இல்ல. சப்போஸ் இது அன்பா இருந்தாலும் ராம் மேல உள்ள பரிதாபத்துல உனக்கு இந்த லவ் வந்திருக்கலாம். நீ முத நல்லா யோசனை பண்ணி பாரு. நீ பண்றது தப்புன்னு உனக்கே புரியும். என்ன ஹாசினி தப்பு தப்புன்னு சொல்றீங்க? எதனால இத தப்புங்கிறீங்க? ராம்க்கு கல்யாணம் முடிஞ்சது, குழந்தை இருக்கு, அவ்வளவுதான். என்னமோ அவனோட ஒய்ஃப் கூட சந்தோஷமா இருக்கிறவனை பிரிச்சு நான் லவ் பண்ற மாதிரி பேசுறீங்க. இல்லனா ராமோட ஒய்ஃப் சண்டை போட்டு கோச்சிட்டு போயிருக்காங்க. அந்த கேப்ல நீ இப்படி பண்றேன்னு சொன்னா சரிங்களாம். அவனோட ஒய்ஃப் இல்ல, இறந்துட்டாங்க, இனி வரப்போறது இல்ல. ராம் ரொம்ப நல்லவரு, அதை விட அவர் குழந்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பரிதாபத்தினால தியாகத்தினால இல்ல பாவம் புண்ணியம் அப்படிலாம் நான் எதையுமே நினைக்கல. அத நினைச்சு எனக்கு காதல் வரல. எனக்கு ராம பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். அதான் ஏன் இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். உங்களுக்கே தெரியும்ல, இது வரைக்கும் நான் யார் மேலையாவது அஃபேர் ஆயிருக்கேனா? எனக்கு என்னன்னு தெரியல, ராம பிடிச்சிருக்கு. ராம் ரொம்ப நல்லவன், திருவண்ணா மாதிரி. சிவானி, திருவண்ணா மாதிரி நல்லவனாவே இருக்கட்டும். இத முத திருவண்ணா சக்தி ஏத்துக்குவாங்களா? சொல்லு சிவானி. எனக்கு அது தெரியல.
ஏதா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு ஒரு முடிவுல தான் வந்தேன். இன்னைக்கு ராம கண் முன்ன பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டாலாம் நினைச்சு வந்தேன். அதே மாதிரி பார்த்துட்டேன். இனி என்னென்ன நடக்குதோ எல்லாம் நடக்கட்டும். கடவுளே வந்து உனக்கு ராம் வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன். என் மனசுல நல்லா யோசித்து முடிவு எடுத்துட்டேன். இனி சத்தியமா என்னால மாத்திக்க முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் ராம்காக வெயிட் பண்றேன். இல்ல இப்படியே எங்க வீட்டுல இருந்துட்டு போறேன். என்னோட முடிவை யாராலையும் மாத்த முடியாது. வாங்க, காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சு, போலாம். ஏய் சிவானி, என்ன சொல்லிட்டு போறா இவ? சிவானியா இப்படி என்னால நம்பவே முடியல. இல்ல ஹாசினி, இத நம்மளாலேயே ஏத்துக்க முடியல. எப்படி இவங்க வீட்ல திருவண்ணா எல்லாம் ஏத்துக்குவாங்க? உண்மைதான், எதையுமே யோசிக்காம. ஆனா நந்தினி கவனிச்சியா? சிவானி உண்மையா லவ் பண்றா. அவளோட ஃபீலிங்ஸ், அவ கண்ணுல தெரிஞ்ச உண்மையான அன்பு. ஆமா ஹாசினி, பார்த்தேன். அதான் எனக்கு பயமா இருக்கு. கடவுளே வந்து சொன்னாலும் மாற மாட்டேன், மறக்க மாட்டேங்கிறா. இப்ப நாம என்ன பண்றது தெரியல. திரு சக்திட்ட சொன்னா என்ன நடக்குமோன்னு பயமா இருக்கு. சொல்லலனா நீங்க ஏன் முதைய சொல்லல நம்ம கிட்ட கேட்டா? ஆமாப்பா, நம்மள குழப்பி விட்டுட்டு அவாட்டுக்கு போயிட்டா. சுத்தம். நம்ம லவ் ஒழுங்கா ஸ்டார்ட் பண்ணவே இல்ல. இதுல இவ லவ் பிரச்சனையை சமாளிக்கவே போதும் போதும்னு ஆயிடும். அது என்னமோ உண்மைதான். ஆனாலும் ஹாசினி, நம்மள நம்பி இருக்கிற ரெண்டு பேரும் உண்மையிலே பாவம் தான். ஆமா ஆமா, சரி சரி, அதை விடு. வா சிவானிய போய் பார்க்கலாம். அவளுக்காக எவ்வளவு நேரம் நாம நிக்க, எனக்கு என்ன அவ பேசுறத பேசிட்டு போய்கிட்டே இருக்கா. இனி அவ ஒரு முடிவாதான் இருப்பா. நாம தான் அவளை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியல. பார்க்கலாம், ஒரு 2-3 நாள் அவட்ட பேசி பாப்போம். அவ மனசு மாறவே இல்லைன்னா அப்புறம் திருக்கிட்ட சொல்லலாம். அதுவும் சரிதான். உடனே நம்ம திருக்கிட்ட சொல்லி எதுவும் பிரச்சனை வேண்டாம். நீ சொன்ன மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி ஹாசினி, வா. கல்யாணமாயி 6 மாசம் ஆச்சு. 6 மாசமா மாசம் மாசம் இப்படிதான் வயிறு வலிக்குன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. வீட்டுல நல்ல விசேஷம் ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா?
ராணி,
வா வீரா. என்ன வீரா சீக்கிரம் வந்துட்ட? அதுங்கள லோடெல்லாம் அனுப்பிட்டியா?
எந்தெந்த லோடு எங்கெங்க போகணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இனி நம்ம ஆளுக பாத்துக்குவாங்க.
ஏன் வீரா கூடயே இருந்து பாத்துக்கணும்னு சொன்ன?
கூடயே இருந்து ஒன்ன பாத்துக்கலான்னு வந்துட்டேன்.
ஏய் வீரா,
என் பொண்டாட்டிங்க கஷ்டப்படும் மொத்தல நான் பக்கத்துல இருந்து பாத்துக்க வேணாமா?
என்ன வீரா, அதுக்காக உன்னோட வேலையை பார்க்கணும்ல.
என் பொண்டாட்டிய பாத்துக்கிறதா என்னோட வேலையேவும். சாப்பிட்டியா? எழுந்து உக்காந்துருக்க, இப்ப வயிறு வலி பரவாயில்லையா?
ஓகே வீரா. அத்தை நீஸ் தண்ணி வெந்தயம் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டதும் கொஞ்சம் ஓகே. இப்ப தோசை சுட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டதும் கொஞ்சம் பரவாயில்ல வீரா.
நான் வரமொத்தல அழுதுட்டு இருந்த மாதிரி இருந்தது.
அழுதுகிட்டா? இல்லையே வீரா, வயிறு வலி இப்ப கொஞ்சம் ஓகே.
வயிறு வலிக்காக அழுகல, அப்பனா எதுக்காக அழுத?
இல்ல வீரா, நான் அழல.
அப்பனா கண்ணு வேர்த்துருச்சா?
வீரா
நான் வரமொத்தல நீ நல்லா அழுதுகிட்டு இருந்தேன்னு தெரியும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வீரா, கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது அதான்.
கஷ்டப்படுத்தினது யாரு? எங்க அக்காவா?
வீரா.
எனக்கு தெரியும்.
இல்ல வீரா.
ராணி, சும்மாலாம் சமாளிக்காத. என்ன 6 மாசம் ஆயும் பிள்ளை இல்லைன்னு திட்டினாளா?
வீரா உனக்கு
அவ கிடக்குற லூசு, அவ சொல்றத கேட்டு நீ அழுவியா?
இல்ல வீரா, எனக்கு என்ன சொல்றதுன்னு.
உனக்கும் ராணி அறியவே கிடையாது.
வீரா.
பின்ன என்ன, அவ சொல்றத கேட்டு நீ அழுவியா?
இருந்தாலும் அது உண்மைதானே.
ஏய் ராணி, நீ டாக்டர் தானே, உனக்கு தெரியாததுன்னு எதுவும் இருக்கா?
யாரா இருந்தா என்ன வீரா, தாய்மைங்கிறது ஒரு வரம் தானே, அந்த வரம் எனக்கு கிடைக்கல.
ஆமா ஆமா, நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகி 10-15 வருஷம் ஆச்சு. மேடம் இன்னும் அந்த வாரம் கிடைக்கலன்னு கவலைப்படுறீங்க.
வீரா.
ஏமா ஏன்? 6 மாசம் தானே ஆகுது, ஆகட்டும். நீ ஏன் இப்படி புலம்புனா அவ்வளவுதான். எங்க அக்கா அப்படி பேசுனதுக்கு அவளை கண்டிப்பா ஒரு அறையாவது அரைஞ்சிருக்கணும். ஆனா அம்மா அரைஞ்சி அவளுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
ஐயோ, அத்தை அடிச்சாங்களா?
நல்லா சுளீர்னு.
என்ன வீரா சொல்ற? நீ பாத்துக்கிட்டு இருந்தியா?
ஆமாமா, நல்லா பார்த்தேன்.
என்ன மனுஷன் நீ, அடிக்கிறதா பாத்துட்டு இருந்தியா? அடிக்க வேண்டாம்னு ஏதாவது சொல்ல வேண்டாமா?
அப்படி நான் சொல்றதுக்குள்ள போனேன்னா நான் 2 அடி அடிப்பேன். எதுக்கு அவளுக்கு தேவையா?
என்ன வீரா அதெல்லாம் பேச்சு?
என்ன பேச்சுனா? பாத்தியா, இவ்வளவு நாள் இந்த மாதிரி பேச்சு நம்ம வீட்டுல இல்ல. அவ ஆரம்பிச்சு விட்டா நீ தாய்மை எனக்கு கிடைக்காத வரம்னு பேசுற. கடுப்பா வருது. நீ இப்படி பேசுறதுக்கு அவள்கிட்ட தான் போய் கோபப்படணும்னு தோணுது.
ஏய் வீரா,
இங்க பாரு, அவ பேசுறான்னு நீ இப்படி எல்லாம் பேசாத. இவ்வளவு நாள் நான் வாட்டுக்கு எனக்குன்னே சுத்திட்டு அலைஞ்சேன். எனக்காக நீ வந்த. ஆனா உன்னை புரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் வாழ்க்கை எவ்வளவு அழகுன்னு நான் வாழ ஆரம்பிச்சிருக்கேன். அதுங்களை ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து மனசை பாழாக்க வேண்டாம், சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம். இந்த சந்தோஷம் வாழ்க்கையில போதும். அடுத்து நமக்குன்னு சந்தோஷம் வர மொத்தல வரட்டும். அதான் அப்பா மனசார ஏத்துக்கலாம். புரிஞ்சுதா? இப்பவே யாரும் சொல்றாங்கன்னு நீ இப்படி லூசு மாதிரி பேசாத.
ஓ அப்பனா என்ன லூசுங்கிறியா?
இவ்வளவு நேரம் அதைத்தானே சொன்னேன்.
அப்பனா உனக்கு என்ன பார்க்க லூசு மாதிரி இருக்கு.
பார்த்தாலே லூசுன்னு தெரியுது.
ஹே வீரா, சிரிக்கிற?
ஆமா, என் லூசு பொண்டாட்டி.
ஏய் வீரா, ரொம்ப ரொம்ப லவ் you. எப்படி கஷ்டப்பட்டேன் தெரியுமா வீரா? கஷ்டப்பட மாத்திரம் இதெல்லாம் என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி தோணுது. அப்படி ஒரு கஷ்டமா இருந்தது. ஆனா நீ இப்ப பேசினதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் வீரா.
இதுக்காக தான் என் பொண்டாட்டிய பார்க்க வேகமா வந்தேன்.
ஆமால வீரா,
என்னம்மா?
எனக்காகவே நீ பிறந்திருக்க. என் மனசை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டேல.
அதுக்கெல்லாம் காரணம் நீதான். எவ்வளவு மோசமா நானும் சுத்திக்கிட்டு இருந்தேன். என்ன மனுஷனாக்கி இப்படி ஒரு சந்தோஷத்தை என் வாழ்க்கையில கொடுத்தது நீதான். அப்படிப்பட்ட உன்னை நான் பாத்துக்க மாட்டேனா? அன்பு மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு நாளும் பரிமாறிக்கலாம், குறையவே குறையாது. அந்த மாதிரிதான் நம்ம ரெண்டு பேர் காதலும்.
ஆமா வீரா, உண்மைதான். ஆ அம்மா.
என்னம்மா என்ன
அப்பா வயிறு வலிக்குது.
இவ்வளவு நேரம் இல்லைன்னு சொன்னீங்க?
அப்ப கஷ்டத்துல இருந்த வீரா, கொஞ்சம் கோபமும் கூட, அதனால வயிறு வலி தெரியல. இப்பதான் சந்தோஷமாயிட்டேன்ல. ஆ அதான் வயிறு வலிக்குது.
என்னடி புதுசா சொல்ற?
உண்மைதான் வீரா, கஷ்டத்துல கோபத்துல இருந்தா எந்த வழியும் தெரியாது.
சந்தோஷத்துல இருந்தா மட்டும் தெரியும். சரி படுத்துக்கோ வா.
ம்.
பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா. உனக்கு வாக்கப்பட்டு வருசங்க போனா என்ன போகாது உன்னோட பாசம்.
சாந்தி, ஏ சாந்தி,
என்னம்மா இந்த கத்து கத்துறீங்க?
சாப்பாடு எடுத்து வச்சிட்டியா? நான் ஆபீஸ் கொண்டு போற பேக் எங்க, ஃபைல் எங்க, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
என்ன காலங்காத்தா எழுந்த உடனே ஃபைலு பேக்கு சாப்பாடுன்னு இருக்கீங்க? போருங்க, மணி 8 ஆகட்டும்.
ஏய் ஏய், நான் உன்கிட்ட நேத்து என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
நாளைக்கு காலைல 6 மணிக்கு ஆபீஸ் கிளம்பணும், சாப்பாடு ரெடி பண்ணிரு, என்னோடது எல்லாம் எடுத்து வச்சிருன்னு சொன்னேனா இல்லையா?
ஆமால சொன்னீங்கங்க.
எடுத்து வச்சிட்டியா?
ஐயோ இல்லங்க, மறந்துட்டேன்.
எடுத்து வைக்கவா?
ஆஹா, நீங்க நேத்து சொன்னதே மறந்துட்டேன்.
ஏமா ஏன் இப்படி பண்ற? நைட்டு ஓன் மண்டை ஆட்டின.
என்னங்க அது நீங்க தூங்கறதுக்கு முன்ன சொன்னீங்க. தூங்கி எழுந்ததும் காலையில சொல்லணும். தூங்குறதுக்கு முன்ன என்ன சொன்னாலும் தூங்கின பிறகு மறந்து போயிடும்.
ஆமா, இதெல்லாம் ஒரு காரணம். ஓ போய் எல்லாத்தையும் எடுத்து கொண்டுட்டு வா.
கொண்டு வாரேன். இந்த மனுஷன் அலப்பற தாங்கல. காலை 8 மணிக்கு ஆபீஸ்க்கு போனா எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கலாம். 6 மணிக்கே போகணும், காலை சாப்பாடையும் பேக் பண்ணி கொடுன்னா அநியாயம், கொஞ்சம் நஞ்சமா பண்றாரு.
ஆமா ஆமா, உனக்கு அநியாயமா இருக்கும். காலைல வேமா இருந்துச்சு அறக்க பறக்க வேலைக்கு ஓடுறேன் இல்ல, நீ இதுக்கு மேலையும் பேசுவ.
இப்ப என்ன சண்டை போட போறீங்களா?
எனக்கு அதுக்கு டைம் இல்ல.
அப்பனா டைம் இருந்தா சண்டை போடுவீங்க.
சாந்தி,
இல்ல நான் வாட்டுக்கு போன மாதிரி நீங்க எதுக்கு திரும்ப என்ன கூப்பிடுறீங்க?
நான் உன்னை கூப்பிடவே இல்லம்மா.
இப்ப அப்பனா யார்கிட்ட பேசுனீங்க?
தனியா பேசினேன்.
தனியா பேசுனீங்களா? அப்பனா நீங்க லூசா?
இது வரைக்கும் இல்ல, இனிமேல் லூஸ் ஆயிடுவேன்.
அது ஏன் அப்படி?
நீ தான் வாயை திறக்க ஆரம்பிச்சிட்டியே. இவ்வளவு நாள் இந்த இம்சை இல்லாம இருந்தது. என் மருமக நான் எந்த டைம் ஆபீஸ் போகணும், என்னென்ன எடுத்து வைக்கணும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வா. நான் ஆபீஸ் கிளம்புறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ரெடியா இருக்கும். வீட்டை விட்டு போனா என் பாடு திண்டாட்டமா தான் இருக்கு.
ஓ, உங்க மருமக தான் உங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் செய்யறா.
ஆமா,
உங்க மருமக வர்றதுக்கு முன்னாடி
அது அப்போ
சொல்லுங்க, யார் செஞ்சா?
நானா செஞ்சேன்.
நீங்களா செஞ்சீங்கல்ல. இப்ப என்ன ஓட மருமக வந்து எல்லாம் செஞ்சோன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொண்டு போக கறி வலிக்குதா?
ஏய் சாந்தி,
போங்க போங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்களா எடுத்துட்டு கிளம்புங்க. பேக் எடுத்து கொடு, ஃபைல் எடுத்து கொடுன்னு. இதுக்கு தான் பூமாரியமும் உங்களுக்கு எந்த வேலையும் செய்ய விட்டுருக்க கூடாது. அவ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு உங்களுக்கு பாத்தீங்களா கறி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் ஏ சாந்தி,
என்ன கறி வலிக்கலங்கிறீங்களா?
சாந்தி இங்க பாரு.
உங்களையெல்லாம் ரொம்ப நேரம் பார்க்க முடியாது. போங்க, எது எது வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க.
ஏ ஃபைல் பேக் ஓகே, சாப்பாடு எடுத்து வை.
கருப்பி எல்லாம் சமைச்சு வச்சிட்டா, இட்லி தானே, நாலு எடுத்து போட்டு கொண்டு போங்க.
ஏய் நான் எப்படி
உங்க மருமக வரதுக்கு முன்ன எல்லாம் நீங்க தானே செஞ்சீங்க.
அது இப்போ
எப்ப வேணாலும் செய்யலாம், போங்க போங்கங்க, ஆபீஸ்க்கு லேட் ஆக போதே.
சாந்தி.
பாத்து பாத்து வாய் கழுத்து கோணிச்சுக்க போதே. என்ன ஒரு வில்லத்தனம்! பாவம் எல்லாம் எடுத்து கொடுப்போம்னு நினைச்சா மருமக பார்த்து பார்த்து செஞ்சானா நான் சோம்பேறியா? எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறவங்களுக்கு தானே தெரியும். ஈஸியா குறை சொல்லிடுறது பேசிடுறது. நாலு நாள் எல்லாத்தையும் வேணுங்கிறத நீங்க எடுத்து வைங்க, அப்ப தெரியும் இந்த சாந்தியோட அருமை.
மா.
ராஜு.
என்னம்மா, என்ன ஆச்சு?
ஒண்ணும் இல்ல, என் பெருமைய பத்தி சும்மா பேசிட்டு இருந்தேன்.
கேட்டேன் கேட்டேன்.
என்ன நீ ஆபீஸ் கிளம்பலையா? உனக்கு சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணுமா?
அப்பாட்ட பேசின எல்லாத்தையும் கேட்டேமா. எனக்கு தேவையானதை நானே பாத்துக்கிறேன்.
சூப்பரா, அப்பா பார்த்து நீயும் மாறிட்ட போல.
மாறிதான் ஆகணும்.
இதே மாதிரி poomari வந்த பிறகு நடந்துக்கணும். நீ அவ பிள்ளைய பத்தி தூக்கிட்டு வருவா, அந்த பிள்ளைய போட்டு அதை செய் இதை செய்யு பாடா படுத்தக்கூடாது.
உத்தரவு தாயே. மா, இன்னைக்கு நான் ஆபீஸ் லீவு. poomari இன்னைக்கு செக்கப் போக வேண்டியிருக்கு, அதனால நான் கூட்டிட்டு போறேன்.
ஓ சரி சரிடா, கூட்டிட்டு போ. நான் வேணா கூட வரவா?
இல்லம்மா, நான் பார்த்து கூட்டிட்டு போறேன். சாதனாவையும் poomari ஒன்னும் பார்க்கவே இல்ல, அதனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு சாதனாவை பார்த்துட்டு அப்படியே அவ வீட்டுல விட்டுட்டு வாரேன்.
சரியா சரியா, பார்த்து கூட்டிட்டு போ. இன்னும் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளதான் டைம் இருக்கும். ஹாஸ்பிட்டல்ல என்ன ஏதுன்னு விவரம் கேட்டுட்டு வா. இல்லைன்னா சொல்ல, அம்மாவும் கூட வாரேன்.
இருக்கட்டும்மா, எப்பவும் நான் கூட்டிட்டு போறதானே, நான் பாத்துக்கிறேன். ஏதாவது ஒண்ணு டாக்டர் சொன்னாங்கன்னா உங்களுக்கு கால் பண்றேன்.
சரிடா.
நானு ஹாசினி காலேஜ் போக முதல்ல கிளம்புறேம்மா. இன்னைக்கு அவளை நான் காலேஜ் விட்டுட்டு அப்படியே நான் poomaricomedy பார்க்க போறேன்.
சரி சரி. இன்னும் அந்த கழுதை எந்திக்கல பாரு.
9 மணி தானே காலேஜ், பதறாம எழுந்து கிளம்பட்டும், நான் கூட்டு போய்க்கிறேன்.
சரிடா, நீ பாத்துக்கோ. ராம் எப்பவும் இந்த பார்க்குக்கு தானே ஜாக்கிங் வருவாரு. இன்னைக்கு ஏன் இன்னும் காணோம்? ராம பார்த்து பேசலாம்னு நினைச்சேன். சக்தி அண்ணாட்ட வேற நந்தினி கூட வாக்கிங் போறேன்னு சொன்னேன். ஆனா நந்தினிய கூப்பிடாம நாம மட்டும் தனியா வந்திருக்கோம். இதெல்லாம் ராம்காக. ஆனா ராம் ஏன் இன்னும் காணோம்? ராம், நான் எப்பெல்லாம் உன்னை பார்க்கணும்னு நினைச்சிருக்கேனோ அப்பெல்லாம் நீ என் கண் முன்ன வந்திருக்க. இப்போ உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறேன் ராம். வா ராம், ப்ளீஸ். ராம், நான் உன்னை பார்க்கணும், இப்பவே பார்க்கணும் ராம்.
இந்த பொண்ணு எதுக்கு இங்க நிக்கிறா? அதுவும் கண்ணை மூடிக்கிட்டு. வேண்டாம், இந்த பொண்ணுகிட்ட பேசாம இருக்கிறதா நமக்கு நல்லது. கிளம்பலாம்.
ராம், நீ ராம் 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 நில்லு ராம்.
என்ன வேணும்?
நேத்து நீ எதுவுமே சொல்லல.
எதுவும் சொல்லலையா? இது மாதிரி என்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
அது இல்ல ராம், கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டதுக்கு.
இங்க பாரு, சின்ன பொண்ணாச்சு, நானும் கோபப்படாம பொறுமையா பேசுறேன், புரிஞ்சுக்கோ. இந்த மாதிரி என்கிட்ட வந்து பேசாத. இன்னொரு தடவை இதே மாதிரி பேசினேன்னா கண்டிப்பா உங்க அண்ணன் கிட்டே நான் நேரடியா போய் சொல்லிருவேன்.
ராம்.
கண்டிப்பாங்க, சக்தி, திரு, உங்க அப்பா அம்மா எல்லார்கிட்டயும் கூப்பிட்டு சொல்லுவேன். இதோட என்கிட்ட பேசுறத நிப்பாட்டிக்கோங்க, புரியுதா?
இல்ல ராம், நான் என்ன சொல்ல வரேனா.
சொல்லு, என்ன சொல்ல வர?
நான் உன்னோட குழந்தைக்கு நல்ல அம்மாவா இருப்பேன். பாப்பாவை நல்லா பாத்துக்குவேன். ப்ளீஸ் ராம், என்ன புரிஞ்சுக்கோ.
அடிச்சு பல்ல தட்டிடுவேன். நானும் சின்ன பொண்ணாச்சேன்னு பொறுமையா பேசிக்கிட்டு இருந்தா என் குழந்தைக்கு நீ அம்மாவா இருப்பியா? யார் நீ? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? என் குழந்தைய பாத்துக்க எனக்கு தெரியும். இனி இந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசுன அடுத்த செகண்ட் உங்க அண்ணனை கூப்பிட்டு தான் சொல்ல வேண்டியதா இருக்கும்.
ராம், அது
பேசாத. எனக்கு உன் கூட பேசவே பிடிக்கல. பேச என்ன, பார்க்க கூட பிடிக்கல.
ராம், என்ன ராம் இப்படி பேசிட்டு போயிட்ட? அப்பாடா, ஒரு வழியா எழுதி முடிச்சாச்சு. காலேஜ் வந்துட்டோம். ஆனா ஸ்கூல் ஹோம்ஒர்க் மாதிரி பக்கம் பக்கமா எழுத வேண்டியிருக்கு.
வாசுகி.
என்னங்க?
முடிச்சிட்டியா? கிளம்பலாமா காலேஜுக்கு?
கிளம்பலான்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கீங்க. வாங்க வாங்க, அப்புறம் சார் கடைக்கு லேட் ஆகுதுன்னு வைவீங்க.
ஆமா, ஒரு நாள் திட்டினா அதையே வச்சு சொல்லு.
சரி சரி, இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க? ரூம்குள்ளே வரல.
நீ எழுதிக்கிட்டு இருந்தேல, எதுக்கு தொந்தரவுன்னு வரல.
நீ என்ன தொந்தரவு? உன்கிட்ட பேசிக்கிட்டே எழுதிருந்தா கூட இவ்வளோ டயர்டா இருக்க மாட்டேன்.
எழுத மொத்தல பேசிக்கிட்டே எழுதுவியா? சரிதான், படிக்கணுங்கிற எண்ணத்துல படிக்கல எழுதல.
பக்கம் பக்கமா எழுத முதல்ல படிக்க முடியுமா? அதெல்லாம் படிக்க முதல்ல படிச்சுக்கலாம்.
சரிதாமா. ஆமா, சாதனாவை பாத்தியா காலையில?
இப்ப என்ன இன்னும் தூங்குறாளா?
ஆமாமா, நல்லா தூங்கிட்டு இருக்கா.
காலையில 5 மணிக்கு எழுந்துட்டாங்க. நான் தான் அவ வெறும் வயித்துல மாத்திரை சாப்பிடணும்ல, மாத்திரை கொடுத்துட்டு அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு பாலாத்தி அந்த புரோட்டீன் பவுடர் போட்டு கொடுத்தேன். குடிச்சிட்டு தூங்குன்னு சொன்னேன், திரும்பவும் தூங்கிட்டா.
நீயும் 5 மணிக்கு எழுந்துட்டியா?
ஆ, சாதனா இருக்கால, பாத்துக்கணும்ல. திரும்பவும் அத்தை கேட்க மாட்டேங்காங்க, அவங்களா எல்லா வேலையும் பாக்குறாங்க. அதான் சாதனாவையாவது கூட மாட பாத்துக்கலான்னு சீக்கிரம் எழுந்துட்டேன்.
வாசுகி.
சொல்லுங்க.
இல்ல, நேத்து நைட்டு ஃபுல்லா கெட்ட கெட்ட கனவா வருது, தூங்க மொத்தல பயமா இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னா. அதான் இப்ப கேட்கலான்னு பாக்குறேன், இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்கா. நைட்டு ஒருவேளை தூங்காம இருந்திருப்பாளோ?
ஆஹா, இல்லைங்க, அதெல்லாம் நல்லா தூங்கிட்டா.
அப்படியா? கேட்டியா? அப்பாடா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. திரும்பவும் தூக்கத்துல பயந்து பயந்து எந்திரிச்சாளா என்னமோ ஏதோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். இப்போ ஓகே.
இதை என்கிட்ட முதையே வந்து கேட்டிருக்க வேண்டியதானே?
படிக்கிற பிள்ளைய எதுக்கு தொந்தரவு பண்ணிட்டேன்னு நினைச்சேன்.
ஆமா ஆமா, அப்படியே நீயும் தொந்தரவு பண்ணிட்டாலும்.
ஓய், என்னவா?
அது அப்படித்தான். சரி சரி, சாதனா நைட் எப்படி நல்லா தூங்கினான்னு என்கிட்ட கேட்கவே இல்ல.
உன்கிட்ட கேட்கணுமா? எப்படிமா?
இங்க பாருங்க, அவ கெட்ட கெட்ட கனவா வருதுன்னு சொன்னாளா, அதனால நம்ம ஊர் கருப்பசாமி கோவில் திண்ணீர் இருந்ததா, நைட்டு சாதனாவுக்கு பூசி விட்டு தலகாணி கடியில வச்சு விட்டேன். இனிமேல் உனக்கு எந்த பயமும் இருக்காது, நல்லா தூங்குன்னு சொன்னேன். காலையில எழுந்து கேட்டப்போ சூப்பரா தூங்குன நீ, எந்த பயமும் இல்லைன்னு சொன்னா.
ஓ, என் தங்கச்சி பயம் இல்லாம இருந்ததுக்கு நீங்க தான் காரணம்.
ஆமாங்க.
வர வர ரொம்ப பொறுப்பா இருக்க.
பொறுப்பா இருக்கேனா?
ம்.
என்ன பண்ண, கல்யாணம் முடிச்சிட்டா பெரிய பொண்ணு பொறுப்பா இருக்கணும்னு சொல்லிடுறீங்கல்ல.
ஏய், நானும் அப்படி சொல்லல.
நீங்க சொல்லல, ஆனா அப்பப்ப திட்டுவீங்க.
அதெல்லாம் ஒரு கோபத்துல திட்டுறதுமா.
ஆமா ஆமா, கோபத்துல உங்களுக்கு திட்ட மட்டும் தானே தெரியும்.
சரியில்லையே, இன்னைக்கு பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கே.
எந்த மாதிரியா இருந்து என்ன பிரயோஜனம்?
அடியே உசுப்பேத்திரியா? வேணாண்டி, நீ தான் ரணகலமா ஆவ.
<laughs> ஓ, நாங்க ரணகலம் ஆவோமா? உசுப்பேத்தி உங்களை தான் ரணகலமாக்குவேன்.
தெரியும்டி, உன்னை பத்தி நல்லாவே தெரியும். வேண்டாம், காலேஜுக்கு கிளம்புற, நானும் பொறுமையா இருக்கேன்.
ஆ, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்களா?
<laughs> சரியில்ல வாசுகி.
என்ன சரியில்லை? என்ன வாசுகி?
சரிதான்.
என்ன சரிதான்?
<laughs> உன்ன
ஏய், அங்கே இரு, பக்கத்துல வந்த.
என்ன பண்ணுவ?
ஏய், திரும்ப என்கிட்டயே வா.
உன்கிட்டதான் என்ன பண்ணுவ?
என்ன வேணாலும் பண்ணுவேன். சரி சரி, அதை விடு.
ஆ
இன்னைக்கு என்ன கடைக்கு போறீங்களா?
ம்.
2 நாள் வீட்ல இருப்பேன்னு சொன்னீங்க.
நீ காலேஜ் போறேல, அதான்.
நான் காலேஜ் போனேன் என்ன, உங்க தங்கச்சியை பார்க்க தானே வீட்ல இருக்கீங்க?
தங்கச்சிய பார்த்தாலும் நீ பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்குமா? நீ இருந்தா லீவ் போட்டதுக்கு ஒரு அர்த்தம். நீ இல்லாம லீவ் போட்டு என்ன பண்ண?
ஏய் ஏய், கொன்றுவேன். இப்பெல்லாம் பேசி பேசிதான்டா என்ன நீ ரொம்ப ஏமாத்துற.
<laughs> நான் என்ன ஏமாத்தினேன்?
ஆசையா பேசி பேசி.
ஆ பேசி பேசி.
ஹே திரு,
<laughs>
இன்னைக்கு ரொம்ப ஓவரா தான் பண்ற.
உங்களுக்கு மட்டும்தான் உசுப்பேத்த தெரியுமா?
ஓஹோ, அப்படி வாரியா?
ஆமாண்டி.
சரிதான், ரொம்ப சந்தோஷமா தான் இருக்க.
கண்டிப்பாமா, எதையோ சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி, மனசு நிறைவா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதுவும் நீ எனக்கு பொண்டாட்டியா கிடைச்சதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
கடவுளுக்கு எதுக்கு சொல்ற? என் அப்பாவுக்கு சொல்லு.
அப்பாவுக்கு
ஆமா, உன்னை ஓகேன்னு சொல்லி ஏத்துக்கிட்டாங்கல்ல.
அது உண்மைதான், சொல்லிடலாம்.
எப்ப போய் சொல்லலாம்?
ஏய், என்ன உங்க வீட்டுக்கு போகணுமா?
ஹாஸ்பிட்டல் வச்சு அப்பா அம்மாவை பார்த்தது. இந்த ஆருக்கு பக்கத்துல வீடு, கூட்டிக்கிட்டே போக மாட்டேங்கிற. காலேஜுக்கு போயிட்டு வரும்போதுல கூட அப்படியே அப்பா அம்மாவை பார்த்துட்டு half an hour இருந்துட்டு வரலாம், அது கூட கூட்டு போக மாட்டேங்கிற.
மேடம், ஒரு வாரம் கழிச்சு இன்னைக்கு தான் காலேஜ் போறீங்க.
ஆமா, இருந்தாலும்
இன்னைக்கு நீ போகணுமா?
என்னன்னு தெரியல, அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு.
சரி, கூட்டிட்டு போறேன்.
நிஜமா?
<laughs> கூட்டிட்டு போறேமா.
எப்போடா நான் என்ன சொன்னாலும் நீ செய்யற?
எனக்காக என்ன புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ அப்படியே செஞ்சிருவ. இதோ என் தங்கச்சியை நான் பாத்துக்கணும்னு நினைச்சேன், ஆனா நினப்பு மட்டும்தான் நான். நீ எல்லாமே பாத்துக்கிற. இப்படிப்பட்ட என் பொண்டாட்டிய நான் சந்தோஷமா பாத்துக்க வேணாமா?
அப்படியா?
ஆமாமா, காலேஜ் முடிஞ்சதும் அப்பாவை பார்த்துட்டு அப்படியே கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். சாதனா ஆபரேஷன் அப்ப கோவில்ல போய் சண்டை போட்டுட்டு வந்தேன்.
என்ன சண்டை போட்டியா?
ஆமாமா, நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நம்ம உரிமையானவங்க கிட்ட தானே சண்டை போட முடியும். அதான் கோவில்ல போய் அம்மன் கிட்ட சண்டை போட்டுட்டு வந்தேன்.
<laughs> அப்படியா? இன்னைக்கு என்ன அம்மனை சமாதானப்படுத்த போறியா?
இல்ல இல்ல, சாரி கேட்க போறேன்.
சரிதான்டா, இது கூட நல்லா இருக்கு. சரி சரி, வா வா கிளம்பு, மணி ஆயிடுச்சு பாரு, காலேஜ் போலாம்.
இன்னும் டைம் ஆகல, மணி 8:30 தான்.
அதுக்கு ஓய் என்ன?
அதுக்கு இல்ல, அப்பதான் நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேங்கிறேன்னு சொன்னேன். அதான் அதை இப்போ கொஞ்சம்.
போடா.
போடாவா? அப்படி ஒண்ணு நான் தப்பா சொல்லலையே.
ஏய், ஆனாலும் வர வர உனக்கு வாய் ரொம்ப கூடிருச்சுடா.
அது என்னமோ உண்மைதான், ஆனா என் பொண்டாட்டி கிட்ட மட்டும்.
ஓஹோ, சரி வாடா காலேஜுக்கு போலாம். என்னடா இப்ப நீ ஒரு மார்க்கமா இருக்க?
ஆமா ஆமா.
<laughs>
உன்னை நீங்கி எந்நாளும் எந்த ஜீவன் வாழாது. உந்தன் அன்பில் வாழ்வதற்கு ஜென்மம் ஒன்று போதாது. நீ என்னை சேர்ந்திடும் வரையில் இதயத்தில் சுவாசங்கள் இல்லை. நீ வந்து தங்கிய நெஞ்சில் யாருக்கும் இடமே இல்லை. ஆசை காதல்.
உன்னை நீங்கி என்னாலும் எந்த ஜீவன் வாழாது.
I love யூங்க.
லவ் யூமா.
என்ன சக்தி இப்படி திடீர்னு ஊருக்குன்னு சொல்ற?
ஆமாமா, ஆபீஸ் ஒர்க்கு கண்டிப்பா போய் தான் ஆகணும். 3 அல்லது 4 நாள் திரும்ப வந்துருவேன்.
3-4 நாளா? சரி சக்தி, பார்த்து போயிட்டு வா.
என்னம்மா?
இல்ல சக்தி, ஃபர்ஸ்ட் டைம் என்னை விட்டுட்டு போறியா, அதான் ஒரு மாதிரி ஃபீல். நீ ஒன்றும் நினைச்சுக்காத, நான் பார்த்து இருந்துக்கிறேன்.
தவிர்க்க முடியாதுமா, நான் தான் ஊருக்கு போய் ஆகணும். எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு உன்னை விட்டுட்டு போக. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி சக்தி, பார்த்து போயிட்டு வா. வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடு. சக்தி, டைம் கிடைக்கும் மொத்தம் எனக்கு கால் பண்ணு.
கண்டிப்பா. உன்கிட்ட பேசாம எப்படி?
பார்த்து போயிட்டு வா.
சரி, சிவானி காலேஜ் போயிட்டா, வந்தோன்னு சொல்லிரு.
ம்
என்ன பேசணுமோ என்ன சொல்லணுமோ உடனே எனக்கு கால் பண்ணு. ஏதாவது மீட்டிங்ல இருந்து எடுக்கலைனாலும் உன் காலை பார்த்ததும் உடனே ஃபோன் பண்ற.
ம் சரி சக்தி.
இங்க பாரு, அம்மா என்ன சொன்னாலும் சரி எதையும் கண்டுக்காத, எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, புரிஞ்சதா?
சரி சக்தி.
இது உன்னோட வீடு, அடுத்த வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்காத. நான் இருக்க மொத்தம் நீ இந்த வீட்டுல எப்படி இருக்கியோ அதே மாதிரியே இரு, ஓகேவா?
சரி சக்தி.
கிளம்புறேன், சிவானிய பாத்துக்கோ. சிவானி விஷயத்த நீ சொன்ன, நான் திடீர்னு ஊருக்கு கிளம்புறனால கவனிக்க முடியல. நீ என்ன ஏதுன்னு பாத்துக்கோ, நான் வந்து பாத்துக்கிறேன்.
சரி சக்தி.
வரட்டுமா?
பார்த்து போயிட்டு வா, சீக்கிரம் வந்துரு.
சரிம்மா,
ம்
கிளம்புறேன். வர 4 நாள் ஆகும், பாத்துக்கோங்க.
ம் சக்தி, பார்த்து போயிட்டு வா, கவனமா இரு, கரெக்டா சாப்பிட்ரு.
சரிம்மா பியூட்டி.
டாடா.
ம்.
இந்த எலும்பிட்ட பக்கம் பக்கமா பேசுறான். நம்ம கிட்ட வாரேன், பாத்துக்கோங்க. பாத்துக்கிறேன்டா, நல்லா பாத்துக்கிறேன். 4 நாள் ஆகுமா நீ வர? அது வரைக்கும் என்னால என்ன முடியுமோ அதை நல்லா பாத்துக்கிறேன்.